ரங்கா,
அம்மா கூப்பிட்டீங்களாம்மா?
யாரோட காலடி இது?
ஏதோ சிங்கம் நடந்து போன மாதிரியா இருக்கு.
சகதி காலோட யாரு உள்ள வந்தா?
அப்ப வேணா ஒண்ணு செய்யலாம். நம்ம ஜிலோவை கூட்டி வந்து மோப்பம் முடிக்க வச்சா அது ஆளை கரெக்டா கண்டுபிடிச்சு கடிச்சிரும். கூட்டிட்டு வரட்டுமாமா?
Shut up.
அப்ப தொடச்சாது விடுறோமா?
போ உள்ள.
ஐயோ, குட் மார்னிங் தலைவரே.
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. 8:30 மணிக்கெல்லாம் நம்ம டைனிங் டேபிள்ல இல்ல, அப்புறம் உங்க அம்மாவுக்கு நான் பதில் சொல்லவே முடியாது.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து ஜிப்பு தகராறு பண்ணுதே.
என்னங்க ஜிப்பு போற வழியில போட்டுக்கலாம் வாங்க.
கைய கட்டு வந்துடுறேனே.
என்ன ஒரு நாளைக்கு டை இல்லைன்னா என்ன இப்போ? வாங்க.
டிஃபனுக்கு காக்கா மாதிரி பறக்கிறிய, ஒருவேளை படுத்து கிடக்க மாட்டியா? உடம்பு குறையாதா?
நான் டிஃபனுக்கு காக்கா மாதிரி பறக்கிறேனா? டிஃபன் இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஆனா உங்க அம்மா பாக்குற பார்வை இருக்கே, பேசாம அமெரிக்காலயே போய் செட்டில் ஆயிடலாம் போல இருக்கு. வாங்க வாங்க.
எங்க அம்மா அங்க வந்து படுத்துவா. குழந்தை எங்க? குழந்தை மீனா
அவ அப்பவே போயிட்டா. வாங்க.
இன்னைக்காவது ஒரு கேஸ் கிடைக்காது போயிடுமா? பாத்துருவோம். ஐயோ, அம்மா டைனிங் டேபிள் வந்திருப்பாங்களே.
Meena, good morning.
போட்டு பேசக்கூடாதுன்னு பாட்டி சொல்லியிருக்காங்களா? ஏன் சித்தப்பா அப்படி கத்துறீங்க?
என்ன நீங்களும் இப்பதான் வரீங்களா? வாங்க சீக்கிரம் போலாம். என்னடா ராஜா, வீட்டு சாப்பாடா?
ஆமா, என்ன இந்த ஜோல்லா பையனை விடுறதா இல்லையா?
டேய், அந்த பையன் மட்டும் எதுவும் சொல்லாத. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அதுக்குள்ள இருக்கிற கருப்பு கோட்டை வெளில எடுக்க தாண்டா போறேன்.
எடுத்துட்டு போற.
ஓய், சட்டம் எப்படிப்பட்டது, அதுல எவ்வளவு ஓட்டை இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
நீ என்ன பிரேம் போடுறவரா?
வக்கீல்டா your honour.
Objection overruled.
சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவு கட்டுங்கள். மக்களாட்சி மலரட்டும், காட்டு தர்பார் ஒழியட்டும். இந்த நாட்டிலே நடக்கின்ற கொடுமைகள் ஒழிக ஒழிக ஒழிக. எல்லாரும் ஒழிக சொல்லுங்கடா.
நான் மாட்டேன்பா.
மடையா பூட்டோ மகள் அறிக்கை.
சத்தம் போட்டு பேசாதீங்கப்பா, பம்புல மாட்டிக்க போறீங்க.
சோடா ஃபுட்டாள், நான் வீரன்டா, சுதந்திர வீரன். எப்படி இந்த இந்தியா சுதந்திரம் இல்லாம தவிச்சதோ அதே மாதிரி நானும் எத்தனை வருஷம் வயசு என்ன?
32பா.
32 வருஷம் 10 மாசம் சுதந்திரம் இல்லாம தவிச்சேன்டா. என்று தெரியும் இந்த சுதந்திர தாகம். கொஞ்சம் தண்ணி குடுமா.
அத்தா வரட்டும் மாமா.
அன்னைக்கு வஉசி செக் இழுத்தாரு. இன்னைக்கு நீங்க பேசுறது அம்மா காதுல விழுந்துச்சு, உங்களை மாவாட்ட விட்டுருவாங்க.
எல்லாம் உங்க அம்மா பெரிய மங்கம்மா, எனக்கு முன்னால தலை குனிஞ்சவதானடா அந்த நாய்.
உங்ககிட்டயா? நிஜமாவா? எப்பப்பா?
நான் தாலி கட்டும் போது
அன்னைக்கு ஒரு நாள் தலை குனிஞ்சாங்க. சரி, அப்புறம்
அப்புறம் என்ன, அப்பா குனிஞ்சதெல்லாம் நிமிரவே இல்லையே.
நான் பெரிய வேட்டைக்காரன்டா. என் குறியில இருந்து யாரும் தப்ப முடியாது. துப்பாக்கி எடுத்து குறி வச்சேன்னா குறி வைக்கிற இடத்துல உங்க அம்மா இருக்கிறதா நினைச்சுக்குவேன். ஒரே அடி சொட்டாய் எங்க அம்மா டவுன்.
அப்பா, அம்மா,
ஓ அம்மா பெரிய தில்லானா மோகனாம்பாள். அவளுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தாத சுவாசி பண்ணிச்சு. அவ கிடக்கலாம் நாய் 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 நாய்.
என்ன ஒரு டிக்கெட் குறையுது?
நான் போய் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், யாரும் கூப்பிட வேண்டாம், தானா வரட்டும். இன்னைக்கு அவனுக்கு டிஃபன் கட். ஏண்டா லேட்டு?
லேட் ஆயிடுச்சு.
இனிமேல் லேட்டா வந்தா உனக்கு டிஃபன் கிடையாது. உட்காரு. ஏண்டா தலைவாரிக்கல?
வாரிட்டு தான் வந்தேன்.
பின்ன ஏன் கலைஞ்சிருக்கு?
வாரி விட்டு கலைச்சிட்டேன்.
ஏன்?
ரஜினி ஸ்டைல்.
சாப்பிடாம
அதுக்கு முன்னால ஒரு பிரச்சனை இருக்கு.
பெரிய பிரச்சனை என்ன? சட்ட சமயம் நடக்குது, அப்புறம் பேசி தீர்த்துக்கோமே.
இல்ல, இப்பவே பேசியாகணும்.
என்னம்மா?
இது யாருடைய கால் அடையாளம்?
ஏண்டா வீட்டை சுத்தமா வச்சுக்க தெரியாது? யாரா செருப்பு மாட்டி சேத்த வச்சுக்கிட்டு உள்ள வந்தவன்?
ஐயோ நான் இல்லப்பா.
அப்பா நானும்.
ஏண்டா சின்ன பொண்டாட்டி
நான் இல்லப்பா.
யாரும் இல்லையா?
அவங்களையும் கேக்குறீங்க. இது யாரோட கால் அடையாளம்னு எனக்கு நல்லா தெரியும்.
சொல்லு, யாரா இருந்தாலும் கொன்னுடுறேன்.
எழுந்துறீங்க,
யாரு?
எழுந்துறீங்கன்னா இப்படி வாங்க. அது மேல காலை வைங்க. செருப்பு காலோட வைங்க.
ஏண்டா என் செருப்பு பார்வா போட்டு வந்தது? போட வேணாம்னு சொல்லிருக்கல, நீ போட்டியா? அது அவ நான் தான். அது காலையில தோட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா வயிறு சரியில்லை, கையோட காலோட வர்றாப்புல இருந்தது. இங்க ஓடி வந்தேன், அது அப்படி ஆகிப்போச்சு. ஏன் அப்படி முறைச்சு பாக்குற? தண்ணி கொண்டாட சொல்லு, நானே தொடச்சிடுறேன். டேய் தண்ணி கொண்டாங்கடா.
வேண்டாம், நீங்க போய் உட்காருங்க, நானே துடைக்கிறேன்.
அது எப்படி? யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும். அதான் நம்ம வீட்டு பழக்கம்.
அதிகமா பேசாதீங்க, போய் உட்காருங்க.
அப்பா, இப்போ பிளட் பிரஷர் எப்படி இருக்கு?
இது வரைக்கும் நல்லா தானப்பா இருந்தது. எப்போ உங்க அம்மா என்ன பார்த்தாலோ ஏத்திச்சு.
ராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அப்பாவுக்கு மறுபடியும் இசிஜி எடுக்கணும்.
அம்மா. சரிம்மா.
நான் கிளப் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அம்மா, சேகரன் கல்யாண விஷயமா என் ஃப்ரெண்டோட சிஸ்டர் சொல்லியிருந்தானே, அது
என்ன? யூனிவர்சிட்டியில டென்னிஸ் சாம்பியன் சொன்னியே, அவதானே?
ஆமாம்மா, சேகர் ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருக்குமா.
என் வீட்டுக்கு டென்னிஸ் சாம்பியன் தேவையில்லை. குடும்பத்தையும் வீட்டையும் காப்பாத்துற மாதிரி குத்து விளக்காட்ட ஒரு மருமகன் வந்தா போதும். நான் வரேன்.
சரிம்மா.
அண்ணே பாத்தியா அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு? நம்ம சேகரனுக்கு ஒரு காவி வேஷ்டி வாங்கி கொடுத்து காசி ராமேஸ்வரன் பொடி நடையா நடக்க சொல்ல வேண்டியதான்.
அப்புறம்
பின்ன என்ன, பொண்ணு குத்து விளக்கு மாதிரி வேணுமா? அவ்வளவு சார்பா எங்கேயா கிடப்பாளா? பொண்ணு வேணா பண்ணலாம். நம்ம பூஜை ரூம்ல இருக்க விளக்க கொண்டு போய் சேகரன் ரூம்ல வச்சிடலாம். ஆமா, நீ யாரையா லவ் பண்றியா?
ஏண்டா
அப்படி லவ் பண்ணான்னு வச்சுக்க, பொண்ணை இழுத்துட்டு ஓடிடு. இல்லைன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காது.
ஏண்டா சின்ன பையன் பேசுற பேச்சாடது? ஆமா, நீ யாரையா லவ் பண்றியா?
நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
என்னங்க, நான் லேடிஸ் கிளப் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஓஎஸ் ஓஎஸ் எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாம வேலையை பாரு.
நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுக்கிறீங்களா?
சொல்லுமா, சொல்லு. நீ சொல்றதை கேட்டு கேட்டுதான் ஆயுசே முடிய போதே. சொல்லு.
நான் வீட்டுல இல்லைங்கிறதுக்காக மறுபடியும் நீங்க காஃபி குடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க.
அது வந்து நேத்து தொண்டை ரொம்ப கரகரப்பா இருக்குதுங்கிறதுக்காக சூடா டிகிரி காபி போட்டு சாப்பிட்டேன். தப்பா?
ஆமா, தப்புதான். இனிமே தொண்டை கரகரன்னு இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் மருந்து தரேன். காஃபி குடிக்காதீங்க.
தப்புதாம்மா, தப்புதான். கன்னத்துல போட்டுக்கவா?
கிண்டலா பண்றீங்க?
மறைக்காதம்மா, மறைக்காது. எனக்கு தெரியாதா என்ன? நீ எதுக்காக சொல்ற? ஹெல்த்துக்காக தானே சொல்ற. எங்கேயோ லேடிஸ் கிளப்புக்கு போறதா சொன்னியே, போயிட்டு வா. லேடிஸ் எல்லாம் உனக்காக காத்துட்டு போற வழியில நான் போட்ட அந்த ரோஜா செடி பார்த்துட்டு போ. எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாரு. இல்லாத ரோஜா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ராஜேஸ்வரிமா, உண்மையிலேயே சொல்றேன், உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது பரமேஸ்வரனும் பார்வதி மாதிரி இருக்கீங்க. சாட்சாத் அந்த ராமனும் சீதை மாதிரி இருக்கீங்க.
ஏன் முள்ளும் ரோஜாவும் மாதிரி சொன்னேன். ரோசா நான் முள்ளுன்னு சொன்னேன், தப்பா?
உட்காருங்க.
உட்காந்துட்டேன்.
என்ன முதலியார், இந்த வீட்டுல மூத்த பையனு கல்யாணம் முடிஞ்சதே எங்களை எல்லாம் மறந்துட்டீங்களா?
ஐயோ,
இன்னும் ரெண்டு பையங்க இருக்காங்க கல்யாணத்துக்கு, ஞாபகம் இருக்கட்டும்.
சங்கரா, நம்ம சேகருக்கு ஒரு நல்ல பொண்ணா பாரு. என்னமாடாப்பா உன் கை ராசி. வாயாடி பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் நுழைஞ்ச உடனே ஊமையாயிடுவாளுவல, வாயை தச்சு புறாளுவலாம்.
பாருப்பா ராஜசேகர், மதுரையில எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவனுக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. நல்ல அழகான பொண்ணு, தங்கமான குணம், நல்லா படிச்சிருக்கா. அவ பேர் கூட சரஸ்வதி. அந்த பொண்ணோட அப்பா பேரு ராமநாதன். அவருக்கு போடியில காஃபி எஸ்டேட் எல்லாம் இருக்கு.
அப்போ பொண்ணு வரும்போது காஃபி எஸ்டேட்டை தலையில தூக்கிட்டு வருவா. நம்ம தினம் டிகிரி காப்பியா போட்டு சாப்பிடுவோம்.
கொஞ்சமாவது சீரியஸா இருக்க மாட்டீங்களா? ஏன் முதலியார், அந்த பொண்ணை பார்க்கலாமா?
ஏற்பாடு பண்ணிட்டா போகுது.
நீங்க பேசிட்டு இருங்க, உங்களுக்கு டீ அனுப்புறேன்.
அம்மா, காஃபி தான் பிடிக்கும், கொஞ்சம் நிறையவே அனுப்புங்க.
காஃபி நிறைய எதுக்கு? குடிக்கிறதுக்கா குளிக்கிறதுக்கா?
ஆமா சங்கரா, நீ சிகரெட் குடிக்கிறத விட்டுட்டேன்னு சொன்னாங்க, உண்மைதானா?
அது எப்படிப்பா நான் சிகரெட்டை விட முடியும்? சிகரெட் என்ன விட்டா தான்.
நான் நம்ப மாட்டேன், நீ சிகரெட் குடிக்கிறத விட்டுட்டேன்.
நீ நம்பாட்டா போயேன். அப்பா சிகரெட்
அம்மா வரத்துக்குள்ள ஒன்னே ஒண்ணு,
அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன கொண்டுடுவாங்கப்பா.
ஒன்னே ஒன்னே ஒண்ணுடா, ஒன்னே ஒண்ணுடா.
மூச்சு நான் தர மாட்டேன்பா.
கொஞ்சம் கம்நாட்டி பரதேசி.
என்ன நீ ஏன் சீட்டை பாக்குற?
பாக்கு எடுத்தேன்ப்பா.
பாக்க பக்கத்துல வச்சுக்க. பாக்க நீ போடவே மாட்டியா? எவ்வளவு நேரம்?
ஆமா, மூக்குல வயிறு முக்கத்தையும் போட்டு ராஜாத்தி மாதிரி உட்காந்துருந்தா கேம் எப்ப முடியறது? போடு, பார்த்து தானே போடணும்.
முதலியார், நாம அந்த காலத்துல ஆடாத ஆட்டம் உண்டா?
சொல்லு சொல்லு ராமநாதா, நீ எந்த ஆட்டத்தை சொல்ற?
எல்லா ஆட்டத்தையும் தாயா சொல்றேன். சீனாத்தானா நாவன்னா மாவன்னா எல்லாரும் உட்கார்ந்து ஆடுவோமே. என்கிட்ட ஆட முடியாம சீனாத்தானா உட்கார்ந்தே போயிட்டார்.
அது ரைட்.
இவங்க என்னடானா நம்மளோட ஆடுறாங்க. ஒன் காடு தான். போடு.
இது
எட்டா? ஆஹா, நீ என்ன எடுத்த?
ராணிப்பா.
ராணி ஞாபகத்துல இருக்கு. அடுத்த ரவுண்டு பாக்குறேன்.
போடு போடு போடு.
இந்தா 3
3 எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்க எடுத்துக்க. இப்படி காட்டினா
லைஃப் லைஃப்ப்பா. இந்தா.
ஏன் 8 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தேன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி இருக்கு?
ஆமா, அதெல்லாம் அப்பவே சரியா போச்சு. இப்போ சொல்ல போனா எனக்கு ஹார்ட்டே இல்லை.
ஐயோ இல்லைன்னு சொல்லிடாதீங்க, லைஃப் அது. Thank you. Declared.
முதலியார், இந்த புள்ளைங்க நம்மகிட்டே காது குத்துதுங்க.
என்ன என்ன காது குத்துறாங்க?
எப்படின்றியா? போன தடவை ராஜாத்தி மூக்குத்தி போட்டிருந்தது அப்படின்னு சொல்லிச்சுல்ல, இப்ப 8 மாசத்துக்கு முந்தி உனக்கு ஹார்ட் அட்டாக் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுச்சுல்ல.
ஆமா ஆமா, கேட்டா
இது ரெண்டும் என்னன்ற ஆட்டிய எட்டையும் அந்த ராணியை வாங்குறதுக்கு ஜாடையா பேசுதுங்க, அது போடுது, திருட்டுத்தனமா ஆடுதுங்க.
என்ன? ஏமா
இல்லப்பா இல்லப்பா, சும்மா சும்மா சும்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன சும்மா சும்மா? சரி போ, டிஃபன் சாப்பிடுங்க போங்க.
பசிக்குது.
விளையாட்டு பிள்ளைங்க.
ராமநாதா, உனக்கு வயசாச்சே தவிர நீ இன்னும் குழந்தை மாதிரிதான் இவங்க கிட்ட விளையாடிட்டு இருக்க.
அது இல்லப்பா, இவங்க 2 பேரும் சின்ன குழந்தையா இருந்தப்போ இவங்களை விட்டுட்டு அவங்க அம்மா பூவும் போட்டுமா போயிட்டான். இவங்களை வளர்க்கறதுக்காக நானும் குழந்தையாவே மாறிட்டேன். இவங்க 2 பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா நான் தாத்தாவாயிடுவேன்.
இப்ப நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம சரசுவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
அப்படியா?
ஊட்டியில ராஜசேகர்னு உன்ன மாதிரி எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் பையன் தான். நல்ல குடும்பம், பையன் அட்வொகேட்.
அப்ப உனக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிட வேண்டியதானே?
முடிச்சிடுறேன். ராஜசேகர்ட்ட சொல்லி முதல்ல சரசுவ பொன் பார்க்க வரதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
செய்ய.
டேய் டேய், டேய் ஜெகன், என்னடா அது புது பழக்கம்?
எக்ஸசைஸ்மா, இப்படி கைய கால உதறினா உடம்பு ஸ்ட்ராங் ஆகுமா. எங்க ஸ்கூல்ல பிடி மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு.
எதையுமே ஒழுங்கா செய்யறது இல்ல, எல்லாத்துலயும் அறகுறை. இப்ப நான் சொல்றத கவனமா கேளு.
என்னம்மா?
நாளைக்கு நீயும் உங்க அப்பா எல்லாரும் சேகரண்ணாவுக்கு பொண்ணு பார்க்க மதுரைக்கு போறீங்க. ஆனா நானும் சேகரண்ணாவும் வரப்போறது இல்ல.
ஏமா அண்ணன் என்ன பாவம் பண்ணுச்சு? கட்டிக்க போற பொண்ண அண்ணன் தானே முக்கியமா பாக்கணும். சரி, பொண்ணு பார்க்க போற இடத்துல மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
அப்படி அவங்க கேட்டாங்கன்னா எங்க அண்ணா ஒண்ணும் பொண்ணு பார்க்கறது கலையறவர் இல்ல, எங்க அப்பா பார்த்தாலே போதும்னு தைரியமா பதில் சொல்லணும்.
சொல்லிடுறேம்மா, இதெல்லாம் கரெக்டா சொல்லிடுறேன், நீ கவலையே படாத.
பொண்ணு பார்க்க போற இடத்துல ஸ்வீட்டு காரம் காஃபின்னு கொண்டு வந்து வைப்பாங்க. உங்க அப்பா அதை பார்த்ததும் பாஞ்சாலும் பாய்வாரு. அவரை எதையும் தொட விடாம பாத்துக்கணும்.
நீ கவலை விடுமா, அவர் நான் கவனிச்சுக்கிறேன்.
அப்புறம் பொண்ணை நல்லா பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லணும்.
ஓகேமா.
சிகரெட்
அப்பா மேல சிகரெட் புகையப்படாத மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
பொண்ணு பார்க்க வராங்க, வரட்டும், நான் ஒரு வழி பண்றேன்.
ஏன் பொண்ணு பாக்குறது என்ன தப்பா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு தானே வேணும்.
அப்ப இப்படி பண்ண என்ன?
எப்படி?
நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மாப்பிள்ளைய பார்த்தா என்ன?
ஐயோ,
அதான் என்ன தப்புங்கிறேன். இப்ப பொண்ணு பாக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வந்துடும். அவங்க ஸ்வீட்டு பஜ்ஜி எல்லாத்தையும் சாப்பிட்டு பொண்ணுக்கு மூக்கு சரியில்லை மொழி சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம மாப்பிள்ளை பார்க்க போகணும் வச்சுக்கோ. அங்க போய் ஸ்வீட்டு பஜ்ஜி போண்டா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு மாப்பிள்ளை கத்திரிக்காய் மாதிரி இருக்கான் பொடலங்க மாதிரி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் அடிச்சுட்டு வந்துருவோம். எப்படி?
Good idea. இதை என் கல்யாணத்துல வச்சுக்க வேண்டாம், உன் கல்யாணத்துல வச்சுக்கலாமா?
அப்படிங்களா? அப்ப மாப்பிள்ளை நீங்க தான் வர சொல்லியிருக்கீங்க. வாயா வந்து அழகா பாரியான்னு சொல்லியிருக்க. கல்யாணம்னு ஏன் இப்படி அலையற? நாளைக்கு உன்னை எப்படி எல்லாம் அலங்காரம் பண்ண போறேன் தெரியுமா? அம்மா போட்டோல இருக்கிற மாதிரி நெத்திக்கு சுட்டி, கழுத்து காசு மாலை, மூக்குக்கு புல்லாக்கு, காதுக்கு தொங்கட்டான், இடுப்புக்கு உத்தியானம் எல்லாத்தையும் போட்டு மாப்பிள்ளை முன்னாடி ஜம்முன்னு நிக்க வைக்க போறேன். மாப்பிள்ளை உன்னை பார்த்தது என்ன செய்வார் தெரியுமா?
என்ன செய்வாரு?
ஓடி போயிடுவார்.
வாங்க, வணக்கம். எல்லாரும் வாங்க.
ராமநாதன், அப்படிதான் ராஜசேகர்.
நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அறிமுகம் இல்ல.
வாங்க வாங்க ராஜசேகர், இவர்தான் ராமநாதன், ஏலக்காய் எஸ்டேட் ஓனர்.
வாங்க.
ஓ, இதான் அந்த ஏலக்காயா நினைச்சேன். அதான் வாசனை அடிக்குது.
உட்காருங்க உட்காருங்க.
அப்படின்னா எல்லாரும் ஒரு ஏலக்காய் டீ சாப்பிடுவோமே.
டிஃபன் சாப்பிட்டுட்டு டீ சாப்பிடலாமே.
டீ சாப்பிட்டே டிஃபன் சாப்பிடுவோமே. உங்க எஸ்டேட் கேரளாவில தானே இருக்கு? நானும் கொஞ்ச நாள் கேரளாவில இருந்தவன் தான்.
ஏலக்காய் டீ கொண்டா.
எத்தனை குட்டி?
2 குட்டி.
ரெண்டும் பொங்குட்டி. கவர்மெண்ட் அட்வைஸ கேட்டு நிறுத்திட்டாப்ல இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, லேட் மேரேஜ் அவ்வளவுதான் முடிஞ்சது.
அவ்வளவுதானே, நமக்கு ஏர்லி மேரேஜ் 4. மூத்த பையன் இன்கம் டாக்ஸ் ஆபீசரா இருக்கான். அவன் இன்கம் பூரா வாங்குறது இவதான் மூத்த மருமக. வீட்டுல இவ சாம்ராஜ்யம்.
அப்பா தப்பா சொல்றாரு, வீட்டுல அம்மா சாம்ராஜ்யம் தான்.
இவதான் என் தேர்ட் சன், டாக்டரா இருக்கான். இவன் 16 வருஷத்துக்கு முன்னால நான் செஞ்ச தப்புல ஒண்ணு. என் சன்னு, சன்னு இல்ல சின்னு,
இப்ப நீங்க பொண்ணு பாக்குறது
அது என் செகண்ட் சன். அவன் லாயரா இருக்கான். பல இடத்துல இருந்து பல சம்பந்தம் வந்தது, இன்னும் அமையல. இப்போ உங்க வீட்டுலதான் பொண்ணு கிடைச்சிருக்கு.
பொண்ணு கிடைச்சிருக்கு, ஆனா இன்னும் அண்ணனுக்கு கேஸ் தான் கிடைக்கல.
ஏங்க வக்கீல் வரலையா?
எங்க அண்ணன் என்ன வெக்கம் கட்டவரா? தனக்கு பொண்ணு பார்க்க அவரே வர்றதுக்கு.
என்னடா அப்படி எல்லாம் பேசுற?
இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா இப்படித்தான் பதில் சொல்லணும்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
நான் செஞ்ச தப்புங்க என் சின்னு.
அப்ப அம்மாவும் வரலீங்களா?
அம்மா இருக்குங்க அம்மா, நான் பார்த்தா போதும், அவ பார்த்த மாதிரிதான். நான் கிழிச்ச கோட்டை அவ தாண்டவே மாட்டா.
அப்பா தம்மா சொல்றாங்க. அம்மா அடிக்கடி கோடு கிழிப்பாங்க, அப்பா தாண்டவே மாட்டார்.
பாத்தீங்களா சின்னு, நான் செஞ்ச பாவம் குரங்கும் சரங்கும் சேர்ந்து எனக்கு அப்புறம் இருக்கு. நீங்க பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லுங்க பாப்போம்.
முதலியார், சரஸ்வதி சீக்கிரம் வர சொல்லுங்க.
இதோ இப்ப வர சொல்றேன்.
என்னங்க வந்ததுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். முத முத என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, ஸ்வீட் எடுத்துக்கங்க.
அதனால என்னங்க அப்பா ஸ்வீட் சாப்பிடுங்கப்பா.
அட விடப்பா.
நான் என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னு பாத்தீங்களா? எங்க அப்பா பாத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். எங்க அப்பா உடம்புல சுகர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சுகர் ஃபேக்டரியே இருக்கு.
ஆபத்துக்கு பாவம் இல்லப்பா, கொஞ்சம் பொண்ணு வருது, பொண்ணு வருது. பழமையும் பண்பும் நிறைஞ்சிருக்கு. அடடா, நான் வேடிக்கைக்காக சொல்றேன். அவளுடைய அலங்காரத்தையும் வதங்கி பார்க்கும்போது இந்த கட்டபொம்மன் படத்துல வர்ற வெள்ளையம்மா மாதிரியே இருக்கு. என்னடா
கட்ட பொம்மை மாதிரியே இருக்கு, ஆனா மீசதான் இல்ல.
நான் சொல்லல, என் சென்னு பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. அம்மா பொண்ணு கூட பேசிக்கிட்டு பொண்ணை பார்த்தாச்சு, பூவை பார்க்க வேண்டாம்,
சரிம்மா.
அது தோட்டத்துல.
உங்க வீட்டுல தொங்குதாம பாப்போம். பேசிக்கிட்டு இருங்க, உக்காருங்க.
உன் பேர் என்னம்மா?
சரஸ்வதி.
வா உட்கார். என்ன படிச்சிருக்க?
பிஎஸ்சி ஹோம் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
ஏன் சார், உங்க வீட்டுக்கு வந்தா இந்த மாதிரி ஸ்வீட், காஃபி, டிஃபன் இதெல்லாம் கொடுப்பீங்களா சார்?
ஓ ஓ ஓ, தாராளமா.
உளராதண்ண, அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா எங்க வீட்டுல பொண்ணே கிடையாது. இன்னும் ரெண்டே மாப்பிள்ளை வியாபாரத்துக்கு இருக்கோம். ஒண்ணு இவரு, இன்னொன்னு நான்.
எனக்கு ஒன்றும் அவசரம் இல்ல.
எனக்கு அவசரம்
ஓஹோ, அப்ப அக்காவை கட்டிக்க போறவரு
அவர் வரல.
ஏன் வரல? நீங்க பொண்ணை பார்த்த மாதிரி நாங்க மாப்பிள்ளை பார்க்க வேண்டாமா?
என்ன பாத்துட்டீங்களே, அது போதும். அவர் நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட், என்ன மாதிரியே கல்யாண முகம் கூட.
இல்ல, என்ன மாதிரி கலையான முகம்.
பேச்சு உங்களை மாதிரி தானே?
அவர் என்னோட இனிமையா பேசுவாரு, நல்ல வாய்ஸ் வேற, வக்கீலாச்சே இல்லையா?
ஸ்வீட் சாப்பிடுங்க எல்லாரும், ஸ்வீட் சாப்பிடுங்க.
என்ன
என்னவா கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, ஸ்வீட் சாப்பிடுங்க.
யார் சொன்னாங்க?
யார் சொன்னாங்களா? 4 பெரிய மனுஷங்க.
நாலு பெரிய மனுஷங்க யாரு?
4 பெரிய மனுஷங்க யாரா? 3 பேரு தோட்டத்துல இருக்காங்க. The last பெரிய மனுஷன் this great Gilbert John.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. வாகர்த்தார்விதம் பிரத்தோ வாகர்த்த பிரதிபத்ததே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னான்யமே சமஞ்சீவ சரதாம் சதம். பிரபாதம் புருஷதேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
ஹாய், எப்படா வந்த?
ஹலோ, இப்பதான் வந்தேன்.
ஆமா, கிழங்கட்டை பக்கத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
எல்லாம் சரியா இருக்கு.
கவனிக்க முன்ன தப்பா வச்சுக்காத.
பரவாயில்ல.
அட நீங்களா? Gilbert, come here.
Yes madam.
ஐயாவுக்கு 2 ஐஸ்கிரீம் கூட.
ரெண்டு இருக்குங்க.
என்னதான் இருந்தாலும் நீங்க மாப்பிள்ளையோட தம்பி இல்லையா, அதனால ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு, அவ்வளவுதான். கூட
இருக்கட்டுங்க, இன்னைக்கு ஒண்ணு சாப்பிடுறேன், நாளைக்கு ஒண்ணு சாப்பிடுறேன்.
நாங்க கடமைக்குல கல்யாணத்தை கொடுக்கறோம்.
அது இல்லாம நல்லா இருக்காது. சாப்பிடுங்க.
இருக்கட்டுங்க, நீங்க வச்சிருங்க, நானே எடுத்துக்கிறேன். ஏன்னா நீங்க ரொம்ப சூடா பேசுறீங்க, உங்க கை பட்டதுன்னா ஐஸ்கிரீம் உருகிரும், அதனாலதான்.
அங்கிள் ரொம்ப இன்டெலிஜென்ட்.
ஷட்டா. நீங்க தான் ரொம்ப கூலா பேசுறீங்களே, நீங்க தொட்டோன்னு அப்படியே உறைஞ்சு போயிடும்.
அப்படியா? ரொம்ப உரைஞ்சிட்டாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடுறது நல்லா இருக்காது, வச்சிருங்க.
ஆஹா, ஐஸ்கிரீமை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
ஐஸ்கிரீமை பத்தி மட்டும் தானே?
எனக்கு ஐஸ்கிரீம் பத்தி நல்லா தெரியும், என் ஃப்ரெண்ட் ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கேன், அதனால தான்.
Bathroom ice cream factory.
ஆனா நீங்க டாக்டர் நினைச்சேன்.
இந்த காலத்துல அப்படிதான் மேடம், சம்பந்தமே இல்லாத தொழில். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்களேன்.
Gilbert, don't kill.
பரவாயில்ல, உங்க கிளினிக்ல எந்த கேஸும் வரலனா உங்க ஐஸ்கிரீம்ல ஏதாவது கலந்து வித்துடுவீங்க. அன்னைக்கு உங்க கிளினிக்ல ஏகப்பட்ட கூட்டம் இருக்குமே, அப்படித்தானே?
அது இல்லைங்க, முத நாள் கை வண்டியில ஐஸ்கிரீம் கொண்டு போய் வித்துட்டு வந்துருவோம். அடுத்த நாள் அதே வண்டியில மருந்தை கொண்டு போய் வித்துட்டு வந்துருவோம்.
ஓ,
நாளைக்கு எங்க ஃபேக்டரியில இருந்து 2 கப் ஐஸ்கிரீம் கொடுத்து அனுப்பட்டுமா?
நல்லது நல்லது.
அதோட உங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னே என்ன வியாதி வருமோ அதுக்கு மருந்து சேர்த்து அனுப்பிச்சிடுங்க. இப்போ இத சாப்பிடுங்க.
நல்லது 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 நல்லது.
ஓகே?
Ice cream, ice cream, ஐ.
ஏய் எடுறா.
என்னடா சிட்டு ஒன்னையும் சுத்தி சுத்தி வரா?
பொண்ணுக்கு தங்கச்சி, மாப்பிள்ளைக்கு தம்பி.
ம் ம்
பல நேரங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிடும்.
சில நேரங்கள்ல மாப்பிள்ளையோட தம்பியோட ஃப்ரெண்டு கூட ஒர்க் அவுட் ஆயிடும்.
ஏய் முதல்ல எந்திரா.
Yes, yes please. Yes sir.
Hello hello.
Thank you. Kulfi please.
ஏய்,
Yes sir.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
ஆஸ்திரேலியால கிரிக்கெட் மேட்ச்ல பாத்திருப்பீங்க.
அந்த பந்தத்தை தூக்கி தான் உங்க வாயில போட்டாங்க. ஏண்டா நீ ஏழு மலைக்கு மேற்கே பிறந்த ஜான் இல்ல?
அங்கதான் தப்பு பண்றீங்க.
என்ன தெரியல?
நீயா?
நீயா?